இல்லை ஆக்கங்கண்ட கூவா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய் அண்ணனுக்கும் அவரோட கட்சி தொண்டர்களுக்கும் பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க, தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்போ அந்த மதுரையில் வந்து இரண்டாவது மாநில மாநாடு நடத்தினாங்க இல்லையா, தலைவர் tvk கட்சியிலேருந்து தலைவர் விஜய் அண்ணன் சார்பில். அந்த கட்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நல்ல சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. இந்த ஒரு சில மீடியாக்காரங்க செய்திக்காரங்க என்னென்னா தவறான விஷயங்களை உள்ளே போட்டு, எப்படி ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் வராரு, அவரை வந்து கட்சி வளர விடக்கூடாது, புதுசாக அவர் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு நிறைய கதறல்கள் தான் இருக்குது. அது ஏன்னு தான் தெரியல. அதுக்கு தக்கன பார்த்தீங்கன்னா அவங்க ரசிகர்கள், அவங்க கட்சி தொண்டர்கள் தான் நிறைய இதுக்கு முழு காரணமாக இருக்காங்க. இதுக்கு காரணமே என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. விஜயண்ணே வந்து அவர் படத்தில் நடித்த காலத்துலேருந்து ரசிகர்கள் மேலே ஒரு உயிராக இருக்கார். அது எல்லா ரசிகர்களுக்கும் தெரியும். நானும் ஒரு விஜய் ரசிகராக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, சொல்கிறேன் உங்ககிட்ட. இப்போ நீங்கள் வந்து ரசிகர்கள் வந்து ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், தலைவர்னா யார், தலைவருக்கு கீழே தொண்டனா எப்படி இருக்கணுங்கிறது நீங்கள் எல்லாருமே கற்றுக்கிடணும். முதல்ல வந்து நம்ம ஒழுங்காக இருந்தால் அடுத்தவங்க யாரும் நம்மளை குறை சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் பண்ணுற விஷயத்தில் பாருங்கள், நம்ம தலைவர் விஜயண்ணனுக்கு வந்து அவர் மனசு வேதனை தான் படும். நம்ம இவ்வளோ ரூபா செலவு பண்ணி ஒரு மாநாடு நடத்தி நம்ம நண்பர்களை மக்களை பார்க்கணும், தொண்டர்களை பார்க்கணும்னு சொல்லி அண்ணன் வந்து வராரு. அவர் நினச்சா அந்த மேடையில் உட்காந்து உங்கள்கிட்ட பேசலாம் எல்லா கட்சிக்காரங்கள மாதிரி. அவர் அது பண்ணலை. நம்ம ரசிகர் நம்மளை பார்க்கணும், சினிமாவில் மட்டும் பார்த்தவங்க நம்ம நேர்லேயே நம்ம பார்க்கணும் ஆசைப்படுவாங்கன்ட்டு ஒரு ரேம்ப் வாக் போட்டு அதெல்லாம் நடந்து வந்து உங்களை பார்த்து அண்ணே உங்களை மகிழ்விக்கிறதுக்கு பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்கள் அதை செஞ்சீங்களா? ஒழுங்கா செய்ய விடலை. ரேம்ப் வாக் போட்டு அவர் மட்டும் நடந்து வர பாதையில் நீங்கள் கம்பி மேலே ஏறி மேலே வந்து அவரை பார்க்க கட்டி பிடிக்கிறதும், காலை வந்து பிடிச்சி இருக்காமல் பிடிச்சிக்கிட்டு விடாமல் இருக்கிறதும் இது எவ்வளோ பெரிய ஒரு சங்கடத்தில் கொண்டு விட்டுருக்கு. இப்போ பாருங்க, ஒரு தம்பி வந்து கட்டி பிடிக்க வந்துட்டு அவர் தூக்கி பவுன்சர் என்ன தூக்கி இப்படி விட்டுருக்காரு. கீழே விட்டதில் கீழே விழுந்திருக்காரு. விழ போனவர் பிடிச்சிக்கிட்டாங்க. பட் இப்போ வந்து அவர் இப்போ கேஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லி இப்போ இந்த நியூஸ் வைரலாக போய்கிட்டு இருக்கு. பட் கடைசியில் ஒரு பக்கம் பார்த்தா அது நான் இல்லை, அது எங்கள் அம்மாவே கிடையாது, யாரோ பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த முதல்ல உண்மையாக விழுந்த தம்பி சொல்கிறாரு. இப்போ ஒருத்தர் பார்த்தா அது நான் தான் விழுந்தேன் அப்படின்னு அவங்க அம்மா கூட வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. இதில் எது உண்மை பொய்னே தெரியல நண்பர்களே. அதாவது ஒரு கட்சி தொண்டர்கள் வந்து தலைவர் நல்லா இருக்கணும், கட்சியை வேறு லெவல் கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம தலைவர் சொல்கிற மாதிரி நடக்கணும். தலைவர் சொல்கிற மாதிரி நடக்காட்டாலும் ஒரு கீழ்ப்படிதல் இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஆள் 10 பேர் சேர்ந்து சேரில் ஏறி சேரை ஃபுல்லாக உடைக்கிறதும், பைப்பை உடைக்கிறதும், அந்த கிரில் வச்சுருக்காங்க கிரில்லை உடைக்கிறதும், இப்படி செஞ்சீங்கன்னா எப்படி வந்து தலைவருக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும், எப்படி சங்கடம் இல்லாமல் இருக்கும்? ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள்? ஒரு கட்சி தலைவர் ஒரு படத்தில் 300 கோடி சம்பளத்தை விட்டு ஒரு நடிகராக இருந்து உங்களை விட்டுட்டு உங்களுக்காக மக்களுக்காக சமூக சேவை பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்காக வந்திருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து சரியாக பயன்படுத்தாமல் இப்படி வந்து தலைவருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்து பாருங்கள். இன்றைக்கி ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு விஜய் அண்ணன் மேலே. இது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டம் சொல்லுங்கள். நல்ல தொண்டர்கள் வந்து தலைவர் நல்லா பாதைக்கு போகும்போது தொண்டரும் நல்ல பாதைக்கு போகணும். தலைவர் கோடு போட்டால் தொண்டர் ரோடே போடணும். அதுதான் நல்ல தலைவருக்கும் தொண்டருக்கும் உள்ள ஒரு வித்தியாசம்.
அதனால் விஜயண்ணே வந்து tvk கட்சியில் வந்து விஜயண்ணே வந்து முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை வச்சுருக்காரு. புதுசாக யார் கட்சிக்கு வராங்களோ வரட்டும், நாட்டு மக்கள் நல்லா செய்யட்டும். நீங்கள் வந்து தொண்டர்களை வந்து நீங்கள் தான் அண்ணனை சப்போர்ட் பண்ணணும். அதை செய்யாதன்னா செய்யாமல் இருக்கணும். நீங்கள் என்னென்னா அதோ மாதிரி ஏறி குதிக்கிறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, ஏன் பண்ணுறீங்க? எல்லாருமே விஜய் ரசிகர் தான், நானும் விஜய் ரசிகராக தான் இருக்கிறேன். அதனால் இனிமேல் கொஞ்சம் ஒழுக்கமாக கட்டுப்பாடோடு இருங்க. நான் கண்டிப்பாக ஒரு எக்ஸ்கியூஸாக சொல்கிறேன், தவறாக பேச மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.